Taste Daily.
இளையராஜாவது மயிராவது அப்படின்னு ட்விட்டர்ல அது ட்ரெண்ட் செய்யப்பட்டதா இல்லையா? தலையில மயிரே இல்லாத ஆள இவங்கெல்லாம் ஆமாம் அவர் பெரிய மயிர் தான் அவரு.
இதை பத்தி கஸ்தூரி அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாங்க, இளையராஜாவே வந்து ஒரு இசைக்கடவுள், அவர் கோயிலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அவரே ஒரு கடவுள், அவரே ஒரு கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் அர்த்த மண்டபத்திற்கு முன்னாடியே வந்து நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது, அங்கிருந்தே வெளியேற்றப்பட்டார், உள்ள நுழைய முயலும் போது தடுக்கப்பட்டு இது கொஞ்சம் பேசு பொருளாயிருக்கு. பத்தி நீங்க
இல்லை சார், சமூக நீதி காவலர்கள் என்று இங்கே வேடம் தரித்து திரிகிற குறிப்பிட்ட யாராவது இளையராஜாவுக்கு பரிந்து பேசினாங்களான்னு கேட்குறேன்.
அப்படி எதுவும் இது வரைக்கும் செய்திகள் கேள்விப்படலை.
எவனும் வரலையா? சரி சாரி, யாரும் வரலையா?
எனவே இத்திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கத்தின்படியும் அந்த மண்டபம் வரை திருக்கோயிலின் அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர இதர நபர்கள்.
அதை தாண்டி போக முடியாது.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இளையராஜா சம்பந்தமா பதில் சொல்லியிருக்கிறாருங்க சார், அது பார்த்துடலாம். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை.
அந்த பரிவட்டம் கட்டுறதை பார்க்குறோம். அந்த கும்பங்கம்லாம் கொடுத்து முதல் மரியாதை பண்ணுறாங்க. அப்புறம் என்ன இவங்களுக்கு நோவுது? ஒரு பொது மேடையில் தபாலா எடுத்து அடிச்சவன்லாம் இசைஞானியா? சோத்துக்கு வந்து வழி இல்லாதப்போ நீ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுன, பணம் வந்த பிறகு உனக்கு என்ன பெரிய ஜாதின்னு நினைப்பா? என்ன இது, நீங்களாம் சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க. ஒரு பொதுக்கூட்ட மேடையில இந்த மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தனை நீ வசதி வாய்ப்பு வந்துட்டா நீ எல்லாம் பெரிய புடுங்கியா, நீ பெரிய ஜாதி நினைப்பா அப்படின்னு பொது மேடையில பேசுறீங்களேயா, அது கை தட்டுறீங்களே. இளையராஜா வந்து இவங்ககிட்ட சொன்னாரா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க வாப்பான்னு? அவரே ஒன்றும் இல்லைன்ட்டாரு எல் ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு.
நான் என்னை மையப்படுத்தி வரும் வதந்திகள்னு குறிப்பிடுறாரு.
அப்புறம் இவனுங்களுக்கு என்ன வேலை? போய் சொந்த வேலையை பாருங்கப்பா.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு airport moorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில முக்கியமான நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார். இளையராஜா அவர்கள் ஆண்டாள் கோயிலுக்கு போயிருந்தப்போ அந்த அர்த்த மண்டபம், அதை அடுத்து கருவறை, அந்த அர்த்த மண்டபத்திற்கு முன்னாடியே வந்து நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது, அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். உள்ள நுழைய முய முயலும் போது தடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார். அந்த வாயிற்படிக்கிட்டே நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தார். இருந்தாலும் அவருக்குரிய மரியாதை கொடுக்கப்பட்டது. இது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கு. அவரை உள்ளே விடாதது அப்படிங்கிறது காரணம்.
யார் பேசுகிறா?
இந்த விஷயம் காலைல அந்த நியூ நியூஸ்ல எல்லாம் ஓடிட்டு இருக்கே பெருசா, அதனால சொல்றேன்.
ஆ சரி சரி.
இப்போ ILAIYARAJA அவர்களுக்கு நேர்ந்த அந்த விஷயம் பத்தி நீங்க
இல்லை குறிப்பிட்ட இல்லை சார், சமூக நீதி காவலர்கள் என்று இங்கே வேடம் தரித்து திரிகிற குறிப்பிட்ட யாராவது இளையராஜாவுக்கு பரிந்து பேசுனாங்களான்னு கேட்குறேன்.
அப்படி எதுவும் இது வரைக்கும் செய்திகள் கேள்விப்படலை.
எவனும் வரலையா? சரி சாரி, யாரும் வரலையா?
அப்படி எதுவும் செய்திகள் வந்ததாக இப்போ வரைக்கும் செய்திகள் எதுவும் வரல சார்.
என்ன சார், பல சமூக நீதி தலைவர்லாம் இருக்கிறாங்க, இங்கே சமூக நீதி மறுக்கப்பட்டிருக்கு, ஏன் யாரும் குரல் கொடுக்கலையா?
அதனால
இப்போ
இல்லை, அதுக்கு தான் வந்து அப்போ அந்த அரசு, அதை சொல்கிற அரசினுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விளக்கம் ஒன்று இருக்கு.
இல்லை அரசு அரசை விட்டுருங்க சார்.
இந்து சமய அறநிலையத்துறை தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம்.
ம்
ஏன்னா அங்க இருக்கிற ஒரு விதிகளே அப்படித்தான் இருக்கு, ஆகம விதிகளே அப்படித்தான் இருக்கு.
சார் வீதி
நார்மல் பர்சன்ஸ்க்கு அலௌடு இல்லை அப்படிங்கிறது சொல்றாங்க.
கரெக்டு சார், விதியே இல்லாத தீட்சிதர்கிட்ட மண்டிட்டு தானே சார் நம்ம வந்து இந்து சமய அறநிலையத்துறை புறம் முதுகு காட்டி பல இஷ்யூவில் வந்ததை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
அதால் அது ஒரு துறையா, அது ஒரு விளக்கமா? அதை விடுங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இவர் அங்கே போகலாம் அவர் அங்கே போகலான்னு யாராவது சொல்லியிருப்பாங்க.
இல்லை, அங்கதான் வந்து ஆண்டாள் ரங் ஆண்டாள் ரங்கமன்னார் கருடாழ்வார் மூலவர் கருவறையிலும், கருவறையினை அடுத்த அர்த்த மண்டபத்தில் ஆண்டாள் ரங்கமன்னார் கருடாழ்வார் உற்சவரும் எழுந்தருளியுள்ளனர். எனவே இத்து இத்திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கத்தின்படியும் அந்த மண்டபம் வரை திருக்கோயிலின் அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர இதர நபர்கள் அனுமதிக்கப்படும் வழக்கமில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த மடாதிபதியே இப்போ நீங்கள் ஏதோ ஒரு மண்டபம் சொன்னீங்கல்ல, அது நமக்கு தெரில.
ம் ம் அர்த்த மண்டபம் அர்த்த மண்டபம்
அந்த கருவறைக்கு கருவறைக்கு முன்னாடி இருக்கிற என்ன அர்த்தமோ அர்த்தம் இல்லாத மண்டபமோ அந்த மண்டபம், அந்த ஸ்பேஸ் அப்படி வச்சுப்போம்.
ம்
அந்த ஸ்பேஸ் வரைக்கும் போகலாம். அந்த ஸ்பேஸை தாண்டி நீங்கள் சொன்னீங்களே மடாதிபதி, அவரே உள்ளே போக முடியாது.
ம்
அவரோட லெவல் அவ்வளோதான். ஒரு கான்ஸ்டபிள் ரோட்டில் நிற்கலாம், ஒரு எஸ்ஐ கேட்டில் நிற்கலாம், ஒரு இன்ஸ்பெக்டர் படியில் நிற்கலாம், ஒரு ஏசி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கலாம், ஒரு டிசி தான் மேலே செகண்ட் ஃப்ளோர் போய் பார்ப்பார்.
ஓகே. ம்
இதுதான். அப்போது எல்லாருக்கும் அதுதான். இப்போ நம்ம திருப்பதிக்கு போகிறோம், ஏய் நீ யார் நீ யார், ஒரு காலத்தில் இருந்தது எஸ்சிக்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு இருந்தது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவை குமாரசாமி ராஜா திருப்பதி அறங்காவலர் ஆக்கினார். அது வேற கதை.
ம்
இப்போ இன்றைக்கி போகிறாங்கல்ல எல்லாரும், ஏய் நீ யார் நீ யார் நீ யார் நீ யார் கேட்டால் உள்ளே விட்றாங்க. போயிட்டு அந்த அந்த சிலை வச்சிருக்கல, வெங்கடேச பெருமாள் சிலை வச்சிருக்கல, அது உள்ளே ஜம்ப் ஆக முடியுமா?
ம்
அதுக்கு இடையில ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும், அந்த ஒரு கயிறு மாதிரி கட்டிருக்குல்ல, அதுக்கு இடையில ஒரு ஸ்பேஸ் இருக்கும்.
ம்
அந்த ஸ்பேஸில் கொஞ்சம் வசதி வாய்ந்தவர்கள் இல்லை சிறப்பு தரிசனம் பண்ணுறவங்க அங்கே போகலாம்.
ம்
அதை தாண்டி உள்ள ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது, அதில் அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, பெருமாள் இருக்காருல்ல, அது உள்ள யாரும் அளவு விடாது.
ம்
அது உள்ள யாரும் அளவு விடாது, சேகர் தான். அம்பானியாக வந்தால் கூட அந்த முன்னாடி இருக்கிற ஸ்பேஸில் மட்டும்தான் போகலாம். அதாவது அந்த மடாதிபதி போகிறாரு, அர்த்த மண்டபம் மாதிரி அந்த ஸ்பேஸ்க்குள்ளே தான் போகலாம், அதை தாண்டி போக முடியாது.
அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபம், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ILAIYARAJA சம்பந்தமா பதில் சொல்லியிருக்கிறாருங்க சார், அதை பார்த்துடலாம். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் சொல்லியிருக்கிறார்.
நீங்கள் அந்த ஜீயர் ஜீயர் ஏதோ ஒரு சாமியார் ஒருத்தர்னு வச்சுக்கோமே, அந்த பரிவட்டம் கட்டுறதை பார்க்குறோம்.
ம் ம்
அந்த கும்பங்கள்லாம் கொடுத்து முதல் மரியாதை பண்ணுறாங்க. அப்புறம் என்ன இவங்களுக்கு நோவுது? நான் என்ன கேட்குறேன், இப்போ எந்த கோயிலாக இருக்கட்டும், அங்கே பூணூல் போட்ட ஒருத்தர் உள்ள மணியாட்டுன்னு இருப்பார். ஒரு பூணூல் போட்டவர் ஒரு அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு போகிறாருன்னு வச்சுக்க, நேராக விலங்க விலங்க நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு போயிடுவாரா?
ம் ம்
மூலஸ்தானத்துக்குள்ளே போயிடுவாரா? போக முடியாதுல்ல, அவங்க தானே போக முடியும்.
ம் ம்
இப்போது இந்த அஸ்ரத்துன்னுக்கிறாங்கள மசூதியில்
ஆமாம்,
நிறைய பேர் தொழுவாங்க, இந்த பக்கம் நிற்பாங்க. அஸ்ரத்தா அந்த பக்கம் இருப்பார். சும்மா நான் ஒரு நாளைக்கு அஸ்ரத்தா இருந்துக்கிறேன், இல்லை இங்கே தொழ போனவன் ஜம்ப் பண்ணி அங்கே போக முடியுமா?
ம்
கிறிஸ்துவத்தில் பலிப்பீடம்னு ஒன்று இருக்கும். அந்த பக்கம் அங்கி போட்ட ஃபாதர் நிற்பார், பிரதர்ஸ்லாம் நிற்பாங்க.
ம்
இந்த பக்கம் வந்து பைபிள் வச்சிங்கன்னா எல்லாம் நிற்பாங்கல்ல.
ம்
ஒரு நாளைக்கு டகால் இவங்க அந்த பெஞ்சை தாண்டி பலிபீடத்தை தாண்டி அந்த பக்கம் போய் நான் நிற்கிறேன், நான் உன்னோட நல்லா பைபிள் வாசகம் படிப்பேன், நல்லா பாட்டு பாடுவேன் அப்படின்னு பண்ண முடியுமா?
ம்
அதெல்லாம் வந்து இங்கே விமர்சனத்துக்கு உள்ளாகல. ILAIYARAJA மேலே உங்களுக்கு என்ன அப்படி திடீர்னு பாசம்? ILAIYARAJA சங்கீதானம் உங்கள் பார்வையில்? ஓ, சங்கிக்காவும் நீங்கள் பேசுவீங்களோ? நீங்கள் சந்தோஷம் பட்டிருக்கணும். சங்கியை மறிச்சு நிறுத்திட்டாங்க, சங்கிக்கும் சங்கிக்கும் ஆகலை அப்படிலாம் நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டு பேசியிருக்கணும். ஒரு பொது மேடையில் தபாலா எடுத்து அடித்தவன்லாம் இசைஞானியா? சோத்துக்கு வந்து வழி இல்லாதப்போ நீ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுன, பணம் வந்த பிறகு உனக்கு என்ன பெரிய ஜாதின்னு நினைப்பா? அப்போ நீ எவ்வளோ பணம் வந்தாலும் சின்ன பையன் சின்ன பையன் சின்ன ஜாதி சின்ன ஜாதி தாயா அப்படின்னு ராமசாமி நாயக்கரின் பேரன் பேசினார். சமூக நீதி காவலர் நம்ம ஆசிரியர் ஐயா கைத்தட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா? அப்போல்லாம் நீங்கள் கொச்சிருக்கணும்ல. என்ன அது, நீங்களாம் சமூக நீதி காவலர்னு சொல்கிறீங்க, ஒரு பொதுக்கூட்ட மேடையில் இந்த மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தனை நீ வசதி வாய்ப்பு வந்துட்டா நீ எல்லாம் பெரிய புடிங்கியா, நீ பெரிய ஜாதி நினப்பா அப்படின்னு பொது மேடையில் பேசுகிறீங்களேயா, அது கைத்தட்டுறீங்களே அப்படின்னு எத்தனை பேர் தமிழகத்தில் கண்டனத்தை தெரிவித்தார்கள்? நான் ஒருத்தன் புகார் கொடுத்தேன் எஸ்சி ஆணையத்தில். வேற என்ன உங்களுக்கு திடீர்னு பட்டியல் சமூக மக்கள் மேலே அவ்வளோ அக்கறை? இப்போ காசியில் வந்து தமிழ்ச்சங்கமமா நடந்தது.
ம்
அப்போ அந்த பாட்டு சிறப்பு முன்னுரிமை ILAIYARAJA கொடுக்கப்பட்டது. அப்போல்லாம் என்ன சொன்னானுவோ, ஏய் சங்கி நடத்துகிற கூட்டத்தில் இந்த சங்கிக்கு என்னையா வேலை, இவர் முழு நேர சங்கி ஆகிட்டாரு அப்படி தானே சொன்னீங்க. அப்போது ILAIYARAJA என்ற ஒரு பட்டியல் சமூகத்தில் தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்த ஒரு நபர், ஒரு மேஸ்ட்ரோ வாசித்தவர்,
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பார்வை இருக்கிறதுனால தான் இப்போ இதை பற்றி இங்கே யாரும் பேசலைன்னு நினைக்கிறீங்களா?
இது இல்லை நிறைய பேர் இப்போ பிசிஆர்லாம் போடணுன்றாங்களே.
மறிச்ச ஐயர் மேலே பிசிஆர் போடணுமா? அப்போது நீங்கள் அதை கொண்டாடி இருக்கணும்ல, ஒரு தமிழன். ஆனால் அப்போ நீங்கள் தமிழனா அவரை பார்க்கல, ஒரு பட்டியல் சமூகத்தாலாக பார்க்குறீங்க. அவர் வந்து சங்கி கூப்பிட்டாதால அவர் சங்கி ஆயிட்டாரு. தமிழ்நாட்டில் இளையராஜா மட்டும் தான் பிஜேபி கட்சியில் இருக்கிறாரா? பதினோரு சதவீத ஓட்டா இருக்குல்ல, எல்லாரும் அந்த மாதிரி தான் திட்டுறீங்களா? அப்போது அப்போல்லாம் நீங்கள் பேசலை. இப்போ உங்க நீங்கள் வேறு எதையோ ஒன்று பேசுவதை காது கொடுத்து ஜனங்க கேட்கக்கூடாது.
ம்.
இளையராஜாவை போய் அசிங்கப்படுத்திட்டாங்களாம்பா, இளையராஜா வந்து இவங்ககிட்ட சொன்னாரா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க வாப்பான்னு? அவரே ஒன்றும் இல்லைன்ட்டாரு. எல் ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு.
நான் என்னை மையப்படுத்தி வரும் வதந்திகள்னு குறிப்பிடுறாரு. ம்.
அப்புறம் இவனுக்கு என்ன வேலை? போய் சொந்த வேலையை பாருங்கப்பா. அப்படியே உண்மையிலே இளையராஜா அசிங்கப்பட்டுப்பட்டிருந்தால் எங்களை போன்றவர்கள் இருக்கிறோம், இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கிற நாங்கள். ஏன்னா ஏற்கனவே இளையராஜாவுக்கு பல முறை பிரச்சனை வந்த போதும் நாங்கள் தான் எண்ணோம் இளையராஜாவது மயிராவது அப்படின்னு ட்விட்டரில் அது ட்ரெண்ட் செய்யப்பட்டதா இல்லையா?
ம்.
பட்டதா இல்லையா சார்? அப்போல்லாம் இவங்க எங்கே சார் போனாங்க? அப்போல்லாம் ஆமாம் ஆமாம் இளையராஜா மயிர் தான், தலையில் மயிரே இல்லாத ஆளை இவனுங்களாம் ஆமாம் ஆமாம் அவர் பெரிய மயிர் தான், அவர் கரெக்டு தான் அப்படின்னு கம்முன்னு தானே இருந்தீங்க. அதே மாதிரி நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா. ஏதாவது அவருக்கு உண்மையிலே சிக்கல்னா நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லை, இதை பற்றி கஸ்தூரி அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறாங்க, இளையராஜாவே வந்து ஒரு இசைக்கடவுள், அவர் கோயிலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அவரே ஒரு கடவுள், அவரே ஒரு கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நல்ல விஷயம் தானே.
பட் அவங்களுமே இந்த விஷயத்துல அங்கே உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, கவிஞர் கண்ணதாசன் மாதிரி படைப்பதெல்லாம் நானும் இறைவன் தான்.
ம்.
ஒரு இறைவன் கொடுக்காத ஒரு ரிலீஃபை இளையராஜாவின் பாட்டு கொடுத்தது.
ம்.
ஒரு மனிதனுக்கு ரிலீஃப், இப்போ கோயிலுக்கு எதுக்கு போகிறான்? ஒரு ரிலீஃப் வரும், ஒரு நம்பிக்கை தானே. போனவுடனே கடைப்பா எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது கடவுளே என்னை தீர்த்துருன்னா, யோ ஒரு செக்கப்படக்கூடிய அவனுக்கு அப்படியா கடவுள் சொல்ல போகுது? ஒரு நமக்கு ஒரு மன சாந்தி, ஒரு நம்ம கடவுள்கிட்ட சொல்லியிருக்கோம் நமக்கு நல்லதே நடக்கணும், ஒரு ரிலாக்ஸேஷன் தான், மன மாற்றம் தானே. அப்போ இளையராஜா பாட்டு பலருக்கு மன மாற்றங்களை கொடுத்துருக்கோம், ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கோம்ல. அதால் அந்த இறைவனுக்கு ஒரு படி மேல் தான் இளையராஜா.
ம். ஆண்டாள் பாசுரத்தையும் கூட ஒரு இசை வடிவமா பண்ணியிருக்கிறாரு.
ஆ அவரோட பாட்டு தான் அங்கே வந்து இன்னைக்கு அந்த அரங்கேறி இருக்கு, அந்த நடனம் வழியாகவும் பாட்டு வழியாகவும்.
ம்.
அதால் அப்போ ஒரு எஸ்சி அப்படின்னு ஐயோ எவ்வளோ பேர் நம்மால் பா நாமம் போட்டோம், ஒத்த நாமம் மூணு நாமம் நாலு நாமம் போட்டோம்லாம் இருக்கிறாங்க. அவங்க பாட்டு எதையாவது போடுறத ஏன் அவர் கீசாதி ஆள் பாட்டை போடுறீங்க, கோயிலே தீட்டாயிட்ட போதியா, என் காதில் கேட்டால் காது தீட்டாயிட்ட போதா, அப்படி இல்லாத மறிச்சிருக்கணும். அதனால் இது வந்து எதேச்சியாக நடக்கிற செயல். அவர் கூட ஒரு பக்தி அந்த வேகத்தில் அவர் முன்னேறி போயிருக்கலாம். இல்லைங்கய்யா இது உள்ள இது மாதிரி இருக்குன்னா அவர் அதை உணர்ந்துங்கன்னு வெளியே வந்துட்டார், அவ்வளோதான்.
ம்.
இன்னைக்கு திருப்பதி போகிற எல்லாரும் போய் நான் முட்டி மோதி பெருமாள் கூட போய் நிற்பேன்னு எடுக்க முடியுமா, சொல்ல முடியுமா?
போங்க ஆதிபராசக்தி கோயிலில் போங்கப்பா, உள்ள வரைக்கும் விட்றாங்க. மூளை வரைக்கும் நீங்களே தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். இப்படி பதறவங்களாம் போய் அங்கே போய் அபிஷேகம் பண்ணுங்களேன்.
அப்போ நீங்களுமே வந்து இருக்கிற விதிகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இதனோட நின்னுக்கிறீங்க. இப்போ
இருக்கிற விதிகளில் ஃபாலோ பண்ணுன்னா இந்த விதியே தப்புன்னு நீங்கள் ஏற்கனவே அங்கே ஒரு நடைமுறை இருக்குது. எல்லாரும் போய் இவரை மறிச்சிருந்தாருன்னா நீங்கள் சொல்லுங்கள், ஐயோ அவன் போகிறான் இவன் போகிறான் கூட எல்லாரும் போகிறான், அவங்கள உள்ளே விட்டாங்க இவர் மட்டும் உள்ளே விடலை அப்படின்னா பரவாயில்ல.
ம்
ஜீரே ஒரு எல்லை தான் அங்கே, அடுத்த எல்லை தான் அவருக்கு தேவை.
ஸோ தேவையில்லாத பிரச்சனையாக்க வேணாம்.
ஆமாம், அதை வந்து இது எதையோ ஒன்று திசை மாற்றுறதுக்கு இன்னைக்கு இளையராஜா இளையராஜா அவ்வளோதான்.
ஓகே, ஒரு திசை மாற்று வேலை தான் இது. ஓகே, ஸோ ஓகேங்க சார், பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க நேரமாக, அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.